ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தன் தாழ் வாழ்க என்று ஆன்மீக மெய்யன்பர்களால் போற்றி புகழப்படுகின்ற ஆன்மீக சித்தன் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாருடைய வரலாற்று மீட்டுருவாக்கம் என்ற அடிப்படையில் இன்றைய தினம் திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் தாலுக்கா சுனைப்புக நல்லூரில் இருக்கின்ற லிங்கத்தடியில் இருக்கின்ற இந்த சிவலிங்கத்தை நாம் தரிசனம் செய்ய வந்திருக்கின்றோம். ஓம் நமச்சிவாய. ஆன்மீக மெய்யன்பர்களே, பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாருடைய பேரப்பிள்ளைகளே, இன்றைய சிவலிங்கத்தை நீங்கள் தரிசனம் செய்ய வந்திருக்கின்றீர்கள். இந்த அமைப்பு நம்முடைய முத்தரையர் பேரரசில் இருக்கின்ற மன்னர்கள் இந்த குறியீட்டை சிவலிங்கத்திலே பதிவு செய்வார்கள். திருநியமத்தில் இருக்கின்றது. அழுந்தூர் போர்க்களத்திலே உள்ள சிவலிங்கத்திலே இந்த வடிவம் இருக்கின்றது. நார்த்தாமலையிலே அந்த மலை முகடிலே இந்த குறியீடு பயன்படுத்தப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட பெருமைமிகு முத்தரையர் பேரரசின் அடையாளமாக இந்த சிவலிங்கத்தை நாம் போற்றி பாதுகாத்து வணங்க வேண்டும். இன்றைக்கு ஏன் நாம் சுனைப்புக நல்லூருக்கு வந்திருக்கிறோம் என்றால், பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறன் அவர்கள் இளவரசராக இருக்கின்ற போது பாண்டியர்களும் சேரர்களும் காவிரியை தென்கரையிலிருந்து வடகரைக்கு வந்து இங்கே சிறுகாம்பூர் தாண்டி அவர்கள் வருகின்ற பொழுது பேரரசருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு முத்தரையர் படை இங்கே சுனைப்புக நல்லூரிலே இங்கே மிகப்பெரிய மைதானம் இருக்கும். திருப்பஞ்சலிக்கும் சுனைப்புக நல்லூருக்கும் இடையிலே அங்கேதான் யுத்தம் நடக்கின்றது. அந்த யுத்தத்துடைய மையப்பகுதியில தான் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மான் வெற்றி பெற்ற பிறகு இந்த சிவலிங்கத்தை இங்கே பிரதிஷ்டை செய்தார்கள். நீங்கள் கேட்கலாம், 16 போர்களிலே இந்த சுனைப்புகநல்லூர் வரவில்லை என்று. சாசன செய்யுள் மஞ்சரி என்று ஒரு நூல் இருக்கின்றது. அந்த நூலிலே செந்தலையிலே இருக்கின்ற அந்த கல்வெட்டு தூண் மிக உயரமாக இருக்கின்ற காரணத்தினால் அது உயரங்கள் குறைக்கப்பட்டு அங்கே செந்தலையுடைய மையமடு நிறுத்தப்பட்டுள்ளது. அப்படி குறைக்கப்படுகின்ற பொழுது பல கல்வெட்டு செய்திகள் அழிக்கப்பட்டன. நேமத்திலே ஏகப்பட்ட கல்வெட்டு தூண்கள் இருந்தது. தமிழுக்கு முதல் முதலாக மெய்கீர்த்தி கண்ட வேந்தர், ஓலைச்சுவடியில் இருந்த தமிழை முதல் முதலாக கல்வெட்டிலே பதிவு செய்த தமிழ் தாயுடைய தலைமகன். அப்படிப்பட்ட அந்த மெய்கீர்த்தி சான்றுகள் எல்லாம் அழிக்கப்பட்டது. எஞ்சிய 4 தூண்களும் உயரம் அதிகமாக இருக்கின்றனால் குறைக்கப்பட்ட காரணத்தினால் அந்த பாடல்களும் இழந்துவிட்டன. ஆகவே இந்த சுனைப்புக நல்லூருடைய போர்க்கள செய்தி நமக்கு வரலாற்றிலே மறைக்கப்பட்டது. ஆனால் பேரரசர் 3 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த சுனைப்புள்ள இருக்கின்ற சிவலிங்கத்தை நம்மிடத்திலே சொன்னார். பூஜையிலே அவருடைய ஆசியோடு இன்றைக்கு வந்திருந்து இந்த சிவலிங்கத்தை நாங்கள் வணங்கி இருக்கின்றோம்.
இங்கே யுத்தம் நடந்தது. அவர் இளவரசராக இருந்த போது அந்த யுத்தத்திலே அவருடைய பராக்கிரமங்களை பார்த்து சிவனுடைய அடையாளமாக, சிவனுடைய வடிவமாக அந்த இளவயதிலே இளவரசனாக இருந்த பேரரசு பெரும்பிடுகு முத்தரையருடைய அலைகளையும் வீரத்தில் மயங்கிய பிறகு அவர் தமிழ் மீது ஈடுபாடு கொண்டு தமிழ் புலவரோடு அவர் அளாவுகின்றதும் அவர் பேசுகின்றதும் இலக்கியத்தின் மீது இருக்கின்ற ஈடுபாடுகளையும் கண்டு பாச்சூரில் இருக்கின்ற பாச்சில்வேல் நம்பன் என்ற புலவர் பேரரசருக்கு பணி செய்ய தொடங்கினார். பேரரசுடைய பெருமைகளையும் வீரத்தையும் மெய்கீர்த்திகளாக அவர் பாடத் தொடங்கினார். அதன் பிறகு பாச்சூரிலே தங்கி அந்த பாச்சில்வேல் நம்பனுக்காக அந்த பாச்சிலே ஒரு சிவலிங்க கோயிலையும் பெரும்பிடுகு முத்தர் அமைத்து வணங்கினார். அதற்கு பிறகு இந்த பகுதியிலிருந்து சேரர்கள் சோழ நாட்டு அதாவது முத்தரையர் நாட்டுக்கு எல்லைக்குள்ள வரக்கூடாது என்பதற்காக இங்கே சுனைப்புகநல்லூரிலேயே தன்னுடைய உறவினர்களான முத்தரையர் படையை இங்கே அமைத்தார். அந்த முத்தரையர் படை எஞ்சிய உறவுகள் தான் இன்றைக்கு சுனைப்புகநல்லூரிலே வீரம் செறிந்த முத்திரைகளாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே அருகிலே இருக்கின்ற காளியம்மன் கோயில் இருக்குல்லவா, அந்த காளியம்மன் கோயில் திருவிழாவில் நடக்கின்ற போது எப்படியாவது ஒரு மனித ரத்தம் பலியை இந்த பிடாரி வாங்கி விடுவார். காரணம், யுத்தம் நடந்த பிறகு நம்முடைய குல மரபுப்படி நாம் நவகண்டம் செய்வோம். போர் வெற்றிக்காக போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மனித ரத்தத்தை பலி செய்வோம். போர் வெற்றிக்கு பிறகும் மனித ரத்தத்தை அந்த பிடாரிக்கு காளிக்கு பலி கொடுப்போம். அது இல்லாத காரணத்தினாலே இப்ப திருவிழா நடக்கின்ற போது தானாகவே அந்த காளி முத்தரையர் ரத்தத்தை மட்டும்தான் பலியாக ஏற்றுக்கொள்வார். ஏதாவது ஒரு கத்துக்குத்து அடிதடி காயம் ஏற்பட்டு அந்த ரத்தத்தை குடித்த பிறகுதான் அவள் முகமலர்ச்சியா இருப்பாள். என் பிள்ளையோட ரத்தத்தை குடித்தேன் என்று முகமலர்ச்சியாக அந்த திருவிழாவை நிறைவு செய்வாள். அப்படிப்பட்ட காளி இருக்கின்ற இடத்திலே தான் இந்த சிவலிங்கம் இருக்கின்றது. இந்த அமைப்பு குறியீடு திருநெயமம் இருக்கின்ற போது அதே அமைப்பு 16 இடங்களில் நீங்க இது வந்து போர் செய்தால் பதிவு செய்திருக்கீங்க இல்லையா, அங்கெல்லாம் இந்த சிவலிங்கம் இருந்திருக்கின்றது. இன்றைக்கு 17வது போராக இன்றைக்கு உங்களிடத்தில் அடையாளப்படுத்துகின்றேன். சுனைப்புகநல்லூரிலே பேரரசர் இளவயதாக இருக்கின்ற போது நடந்த போர். இந்த போரை பார்த்துதான் பாச்சில்வேல் நம்பன் அவருக்கு அடிமையாகி அவருடைய தமிழ் புலமைக்கு வீரத்துக்கும் அடிமையாகி அதற்கு பிறகு முத்தரை பேரரசுடைய சாதனைகள் எல்லாம் அவர் பாக்களாக பாடினார். அப்படிப்பட்ட பெருமைமிகு இந்த சிவலிங்கத்திற்கு என்று கோயில் கட்டுவோம். இப்போதுதான் நேமத்திலே அதற்கான வேலைகளை தொடங்கி இருக்கின்றோம். இவர் சூரியனையும் சந்திரனையும் நவ கிரகங்களையும் இங்கே அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். நேரடியாக தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எதிர்காலத்திலே இது கருவறை கட்டப்படுமாயின் இங்கே இருக்கின்ற முத்திரைகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து இதற்கு கருவறை கட்டி கோயில் கும்பிட வேண்டும். இது வீரத்தின் விளைநிலம், வீரத்தின் சேர சோழ பாண்டியர்களை மூவேந்தரை வெற்றியின் அடையாளமாக, வீரத்தின் அடையாளமாக இந்த குறியீடு அமைக்கப்பட்டது. இதற்கு பல்வேறு பொருள்கள் இருக்கிறது. சைவ சித்தாந்தத்தில் பல பொருள் இருக்குது. வலது நாடி இடது நாடி, அதன் மூலமாகவும் ஆக்னை என்ற இடத்து மையப்புள்ளியிலே தொடங்குகிறது என்றெல்லாம் சொல்வார்கள். ஆனாலும் இந்த இடத்துல பொறுத்த போர்க்களத்திலே இது வீரத்தின் அடையாளமாக, முத்தரையர் பேரரசு அடையாளமாக பொறிக்கப்பட்ட இந்த சிவலிங்கத்தை போற்றி வணங்குவது நம்முடைய மரபு. இங்கே இருக்கின்ற பேரப்பிள்ளைகள் எல்லாம் இதை வணங்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு தந்த இறைவனை போற்றி வணங்குகின்றேன். என்றென்றும் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுரமான வழியில் வரலாற்று மீட்டுருவாக்கம் என்ற அடிப்படையில் பேரரசரும் அன்னை காலாப்பிடாரியும் சொல்லுகின்ற பணியை தொண்டனாக அடியவனாக இருந்து நீங்கள் தருகின்ற ஒத்துழைப்போடு இந்த பணியெல்லாம் செய்வேன் என்று இந்த சிவலிங்கத்தின் மீது ஆணையிட்டு மீண்டும் காலாப்பிடாரி கோயிலையும் ஆயிரத்தில் காலாப்பிடாரி ஆலயத்தையும் மண்ணிலே புதைக்கப்பட்ட 1008 லிங்கங்களையும் உங்கள் ஆசையோடும் சமுதாய முன்னோடி ஆசையோடும் தலைவர்களோடு ஆசையோடும் அவையெல்லாம் மீட்டுருவாக்கம் செய்வோம். இன்றைக்கு காலாப்பிடாரி கோயிலுக்கு நடக்க பாதை இல்லை. நாங்க இன்னைக்கு 22 அடி பாதை காலாப்பிடாரி வாங்கி கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயங்கள் செய்ய இருக்கிறாங்க. பேரரசுடைய பேரப்பிள்ளைகள், இரத்த உறவுகள் உரிமையோடு வாருங்கள். அந்த கோயில் திருப்பணிக்கு கடமையை ஆற்று வாருங்கள். எதிர்காலத்திலே முத்தரையர் பேரரசு அமையும். ஓம் நமச்சிவாய.